ஏறமாட்டு பையல இம்ம நீ வாய திறந்தாச்சுன்னா ஒவ்வொரு இன்ஸ்டாகிராம் ஐடி ஐடிகாரங்களும் அது அது போக சூர்யானும் நீங்க எதுக்கு சும்மா இருக்கீங்க வாயை வச்சுட்டு அந்த பேயில போவ நம்ம அவங்களை ஏசுனா நீங்க ஏசுங்க நீ மத்தத்துல வாயை துறைப்பீ இல்ல மத்தத்துல உங்க வாய எங்குங்க அப்படிங்க இப்படிங்க உங்களுக்கு எங்க போய் போச்சு அவனே எங்கன செறுப்பு அடிங்க நான் சொல்றேன் செறுப்பு அடிங்க அவங்க என் கையில மாட்ட கண்டிப்பா போலங்க கிட்ட வந்து நானே அடிச்சு போவ நான் ஆமா பண்ணிப் பைய அந்த பண்ணிப் பையல எங்கக்கு செல் பழைய இன்ஸ்டாகிராம் අයங்க நாக்கலா வந்து இன்ஸ்டாகிராமு டிக்டாக்கு